என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கிராவின் அருளும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.
இன்று உன்னுடைய தாயானவள் நீ உயிராக நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவை பற்றி ஒரு உண்மையினை சொல்ல வந்திருக்கிறேன். அதையும் அம்மா வெளிப்படையாகவே சொல்லிவிடலாம் என்று வந்திருக்கின்றேன். எதையுமே மறைத்து பேசுவதனால் இனி எதுவும் ஆகப்போவது கிடையாது. வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்திற்குள் வந்துவிட்ட பிறகு எல்லா உண்மைகளும் தெரிந்துதானே ஆக வேண்டும். இல்லை என்றால் நாளை கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, அதற்கான காரணத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாமல் நீ தவிக்கதான் செய்வாய். என் தங்கமே, அதனால்தான் இன்று உன் தாயானவள் உன்னிடம் நல்ல விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற உண்மை உனக்கு மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன். என் தங்கமே, நீ உயிராக நேசிக்கின்ற உறவு அம்மா சொல்வது போல அது உன்னுடைய துணையோ அல்லது நட்போ நல்லதொரு உடன்பிறப்பாக கூட இருக்கலாம், சொந்த பந்தமாக கூட இருக்கலாம். யாரை நீ உயிராக நேசிக்கின்றாயோ அந்த உறவு காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த உறவை பற்றி தான் நான் இப்பொழுது சொல்ல போகின்றேன். இந்த உண்மைகளை அதன் பிறகு அந்த உறவோடு பழக வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி நீயே முடிவெடுத்துக்கொள். என் தங்கமே, நீ நினைக்கின்றாய், என் தங்கமே, நான் உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயத்தை உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் அதிலிருந்து உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டுமே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த உயிரான உறவு உன்னை பற்றி சில விஷயங்களை மனதிற்குள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் வந்துவிட்ட பொழுது என் தங்கமே, அதை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லா விஷயங்களையும் அந்த உயிரான உறவிடம்தான் நீ பகிர்ந்து கொண்டாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கென்று எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்வதற்கு என்று அவர்கள் மட்டுமே உனக்கு இருந்தார்கள். எத்தனையோ உறவுகளும் நட்புகளும் சுற்றி இருந்தாலும் எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்லிவிட முடியாது அல்லவா? அதனால் என் குழந்தை, எல்லாவற்றையுமே இந்த உயிரான உறவிடம் மட்டும்தான் நீ சொல்லிக்கொண்டு இருந்தாய். சில காலமாக அந்த உறவுக்கும் உனக்கும் மனக்கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்து கடைசியில் அது பிரச்சனையில் வந்து முடிந்து விட்டது. அதனால் என் குழந்தை என்ன காரணமாக இருக்க முடியும் என்று தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஆறுதல் கொடுத்த அந்த உறவே நம்மை விட்டு பிரிந்து சென்றதால் நாம் யாரிடமும் சென்று ஆறுதல் தேடுவது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மனவேதனையில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, ஆனால் உனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. எதற்காக இவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றார்கள், என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எப்படி மீண்டும் இவர்களோடு பழைய நட்பினை தொடர்வது என்று என் பிள்ளை தெரியாமல் நின்றாய். என் தங்கமே, தேடி நிற்கின்ற அந்த உண்மையான உறவு உன்னை பற்றி நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொண்டாய் ஆனால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதில் தெளிவு கிடைத்துவிடும். அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு தெளிவு மட்டும் அல்ல, எதிர்காலத்தை பற்றிய நல்லதொரு சிந்தனையும் உனக்குள் பிறக்கும். எதிர்காலம் என்ற ஒன்று அவர்களை சார்ந்து இல்லை என்பது உண்மைதான். ஆனால் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே அவர்களையும் இத்தனை நாட்கள் நீ சம்பந்தப்படுத்தி இருக்கின்றாய். என்ன நடந்தாலும் அது அவர்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவில்லை. அப்படி சொல்லாமல் இருந்தால் கூட சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே அதனை அவர்களிடத்தில் சொல்லிவிடுவாய். என் குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு ஒரு காரணமாகவே இருக்க போகின்றது அதுதான். என் தங்கமே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? எத்தனையோ உண்மையான அன்பு வைத்து உன்னிடத்தில் பழகினாலும் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக அவர்களின் மனதை நீ காயப்படுத்தி இருக்கின்றாய். நீ காயப்படுத்திய அந்த காயம்தான் இன்று அவர்களுக்கு மனதில் வேதனையை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் இருந்து சிறிது காலம் விலகியிருக்க வேண்டும் என்ற மனநிலையையும் அவர்களுக்குள் உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. ஆனால் உன் மீது இருக்கின்ற அன்பு அப்படியே இருக்கின்றது. முன்பு இருந்ததை விட சற்று அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தி விட்டார்களே என்ற எண்ணம் அவர்களுக்குள் அதிகமாக வருகின்றது. இந்த எண்ணத்தை முதலில் நீ போக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன்னை மட்டுமே நம்பி இருக்கின்றார்கள். உறவு எதுவாக இருந்தாலும் அது உறவின் மீது அன்பு வைத்து விட்டால் அந்த அன்பிடம் எப்பொழுதுமே நம்பிக்கையாக பழக வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களை யார் முன்னிலையிலும் விட்டு கொடுத்து விடக் கூடாது. உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நல்ல நட்புடைய உறவினர்கள் இருக்கின்ற இடத்திற்கு வருகின்றார்கள் என்றால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு அவர்கள் முன்னிலையில் உன்னுடைய நட்பினை நீ விட்டு கொடுத்து விடக் கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது அந்த உறவுகள் ஒரு நாளும் கை கொடுத்ததில்லை. ஆனால் இந்த நட்பு உனக்காக கை கொடுத்திருக்கிறது. உன்னுடைய துணையாக இருக்கும் அவரை நீ விட்டு விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த மனநிலை உனக்கு என்னாலுமே இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா விருப்பப்படுகிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களும் இதைதான் நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இதுவாகவே இருக்கின்றது. நீயும் சற்று நீ செய்த தவறுகளை உணர்ந்து திருந்தி அவர்களோடு இன்னும் நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை அம்மா தவறு என்று சொல்ல வரவில்லை. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் நீ நடந்து கொண்டிருந்தாலும் அவர்களின் மனதினை அது காயப்படுத்தி இருக்கின்றது.
என்று தெரிந்துவிட்டால் உடனே உன் பக்கம் இருக்கின்ற தவறுக்கு நீ மன்னிப்பு கேட்பது மிகவும் நல்லது. மன்னிப்பு கேட்டால்தான் ஒரு உறவு நிலைக்கும் என்றால் அப்படி ஒரு உறவு தேவையில்லை என்று உன்னால் எளிதாக சொல்லிவிட முடியும். ஆனால் என் பிள்ளையே, நீ இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எத்தனை பேர் உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கிய போதும், எத்தனையோ பேர் உன் மனதை காயப்படுத்திய பொழுதும், கண்களில் இருந்து கண்ணீரை வரவழைத்த பொழுதும், அந்த நேரத்தில் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் உனக்கு எல்லா விதத்திலும் ஆறுதலாக இருந்து உன்னை அந்த நேரத்தில் தவறான முடிவுகள் எதுவும் எடுக்க விடாமல் உன்னை பாதுகாத்தது அந்த உறவு என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஒருபோதும் அவர்கள் செய்ததை மறக்காமல் இருந்தாலே போதும் என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, அவர்கள் உன் மீது கொண்ட அன்பினை இன்னும் அதிகமாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். நீயும் அதுபோல இங்கு உண்மையான அன்பு கிடைப்பதே கஷ்டமாக இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு கிடைத்ததை நீ விட்டு விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, உறவென்பது என்னாலும் நம்பிக்கை கொண்டதாகவும் எல்லா விஷயங்களிலும் பங்கெடுத்து கொள்வதாகவும் இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை தான் நீ இப்பொழுது மாற்றிக்கொண்டு இருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தங்கமே, இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் பொழுது இந்த உறவினுடைய உண்மையான அன்பு உனக்கு முழுமையாக புரியும். என் தங்கமே, கை கொடுத்து காப்பாற்றிய நட்பை நினைத்து பார்த்தால் ஒரு நாளுமே இவர்களின் மனதை காயப்படுத்த உனக்கு தோன்றாது. எந்த சூழ்நிலையிலும் இவர்களை கைவிட்டுவிடக் கூடாது என்ற எண்ணம்தான் உனக்குள் வரும். என் குழந்தையே, இது போன்றவர்களின் மனதை நோகடிக்காதே. அன்று அவர்கள் இல்லை என்றால் இன்று நீ உயிரோடு இருந்திருக்க மாட்டாய். காரணம், வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையே வேண்டாம் என்று தவறான முடிவிற்கு செல்ல துணிந்த என் குழந்தையை தான் அவர்கள் திருத்தி நேர்வழியில் கொண்டு வந்து இருக்கிறார்கள். அது உனக்கும் நன்றாக புரியும். அது போன்ற நேரத்தில் இவர்களின் வார்த்தைகள் உனக்கு கொடுத்த ஆறுதலில்தான் நீ இன்று இருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ கூறினாலும் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து வேதனைப்படாமல் உனக்கு ஆபத்தில் உதவுபவர்களை மறக்காமல் அவர்களுக்கு எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் இந்த நன்றியை எதிர்பார்க்காவிட்டாலும் உன்னுடைய உண்மையான அன்பினை எதிர்பார்க்கின்றார்கள். அன்பினை அவர்களுக்கு முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று மட்டுமே எதிர்பார்க்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த தாயானவள் உனக்கு சொன்னது அனைத்தும் புரியும் என்று நினைக்கின்றேன். இது நான் அனைத்து பிள்ளைகளுக்கும் சொல்லவில்லை, இது போன்ற நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மட்டுமே சொல்கின்றேன்.
என் தங்கமே, உறவு என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்று ஒவ்வொரு தனிநபருக்கும் புரியும். அது உண்மையான உறவாக இருக்கும் பட்சத்தில் தவறு உன் பக்கமே இல்லாவிட்டாலும் மன்னிப்பினை கேட்டு அவர்களோடு நீ சேர்ந்து வாழ்வதுதான் உனக்கு நன்மையை தரும் என்பதை நீ புரிந்து கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
ஓம் சகல நாயகியே போற்றி. ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் அன்பு குழந்தையே, பிரத்யங்கிரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்.